நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani.
இனிய காலை நேர வணக்கங்கள். Very very good morning.
an அன்பு வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்ல அருமையாக சுகமாக சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஓகே.
ரைட்டா? ராஜகிரி பக்கம் பாத்தீங்கன்னா அப்படி கிடக்குது பாத்தீங்களா?
ஆமா, தேர்தல்கள் ஆணைக்குழு இருக்கிற இடத்துல ஒரு சுதந்திர தினம் நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு.
ஓ அப்படியா?
காரணம் அப்படி ஒரு பாதுகாப்பு, ஊடகவியாளர்களுக்குன்னு சொல்லி சிறப்பு மேடையும் அமைக்கப்பட்டு அங்கே அதுக்கு மேல ஊடகவியாளர்கள் ஏறி நின்று வார வேட்பாளர்களை புகைப்படம் எடுப்பதற்கு, வீடியோ எடுப்பதற்கெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
படையெடுப்பு. ஓகே. காரணம் என்ன என்றால் இன்று வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறது.
ம்
நாற்பது உருப்படிகள் இன்றைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போயிடும்.
ம்
வீரகேசரி பத்திரிகை பக்கம் அப்படியே போனோம்னா இன்று வேட்புமனு தாக்கல் நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தினர்.
ஓகே.
காலை ஒன்பது முதல் பதினான்கு மணி வரை ஏற்கப்படும் முப்பது நிமிடங்கள் ஆட்சேபனை காலம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
அண்ணே, நான்கு ஐந்து ஆறு ஆகிய திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆஹா.
Rishad சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு, தொடர் கலந்துரையாடல்களின் பின் தீர்மானமா.
ம் ம்
பதிமூன்றின் அதிகாரங்கள் பறிபோகாதவாறு அரசியலமைப்பு மாற்றப்பட வேண்டும், தேர்தலுக்கு முன்னர் உத்தரவாதத்தை வழங்குமாறு ரணிலிடம் சுமந்திரன் வலியுறுத்தல் என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு.
சரி.
இந்த செய்திகளை தொடர்ந்து சம்பிக்கரணவுக்கு சஜித்துக்கு ஆதரவு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து என்ற செய்தியும் வந்திருக்கு.
ம் ம்
வேட்பு மனுக்களில் நாமல் திலிப் ஜனக விஜயதாச கைச்சாத்து, அதே மாதிரி பொதுஜன ஐக்கிய முன்னணி கொழும்பில் அங்குரார்ப்பணம், தலைவர் அனுரா பிரியதர்ஷன யாப்பா.
ம் ம் ஓ ம்
ஓகே. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை நாளை ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தியும், தனிநபர் வருமான வரிக்கு விரைவில் நிவாரணம் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்ற செய்திகளாக இருக்கின்றன.
ம் ரைட்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்று முக்கியமான விஷயம், மன்னார்ல மடு மாதாவினுடைய இறுதி திருவிழா அல்லது இறுதி
ம் திருச்சொரூப பவனி இன்றைய தினம் நடக்கும் என.
ஆ பரவாயில்ல, நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறீங்க.
ம் ம் <laughs> ஆ
தினக்குரல் பத்திரிகை. எனவே மடு அன்னையனுடைய, அதை சொல்ல மறந்து போறேன், மடு அன்னையனுடைய அன்பு, மடு அன்னையனுடைய கருணை, அருள் வாக்கு எல்லாம் வந்து எல்லாருக்கும் சேரட்டும்.
ம்
சரியா? அங்க போயாவது திருந்துங்க.
காலையில் தேவராகத்தில் கூட ஸ்பெஷலான விஷயங்கள் போயிருந்தது என்ன? ம் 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 ம்
நான் காலையிலே கேட்டுக்கொண்டான் இருந்தான். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஜனாதிபதி தேர்தலுக்காக பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்று வேட்புமனு தாக்கல், நாற்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் என்று சொல்லி அந்த செய்தி தினக்குரல் பத்திரிகையின் பிரதானமான தலைப்புச் செய்தி.
ம் சரி.
ரணில் போட்டியிடுவதை நீதிமன்றம் தடுக்குமா? நீதியமைச்சராக அலி சப்ரியை நியமித்ததன் மூலம் அரசியல் அமைப்பை மீறியதாக மனு தாக்கல்.
ம் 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 ம்
மைத்திரி வேண்டாம் நிராகரித்த ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
அவரோட நான் சேரவே இல்லை, அவர் அவற்றை பாட்டிலே இருக்கட்டும்.
ம்.
மைத்திரி ஐயா செஞ்ச வேலைகள் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓ, சும்மா ஆளை கூப்பிட்டு இருக்கிறதையும் இல்லாம பண்ண.
ஆ குட்டையை குழப்பி விடுற மாதிரி வேலைகள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரணில் ஐயா தெளிவாத்தான் இருக்கிறார்.
ஆ, சரி சரி, ஓகே.
நல்லது, துஷ்டனை கண்டால் தூர விலகுன்ற மாதிரி எல்லாருக்கும் அவையவை அவையவை என்ற இடத்துல இருந்தால் நல்ல.
ம். ஓஹோஹோ.
தேர்தலுக்கு பின்னர் வன்முறை வெடிக்குமா, இடமளிக்க முடியாது என்கிறார் ஜனாதிபதி.
ம்
அப்படி ஒன்றும் சொல்லவே இல்லையே ஒருத்தரும் வன்முறை வெடிக்கும் என்று.
ம். ஆமா, சும்மா ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை. ம்.
ஆனா குண்டு வெடிக்க பார்த்து கொண்டிருந்தேன்.
<laughs>
பதிமூன்று குறித்து ரணில் சுமந்திரன் பேச்சு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
பிரதம வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தாவல்கள் பாய்ச்சல்கள் தீவிரமடையலாம்.
ம் ம்.
அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஜெனுவினான ஒரு அரசியல்வாதியை இங்க யாராவது நீங்க காட்டுறீங்க என்று சொல்லி சொன்னா தங்கமணி தூக்கில் தொங்குவேன்.
ஆ. ஓ.
சரியா? ஓகே.
<laughs>
தமிழ் பொது வேட்பாளர் வடகிழக்கு மக்களின் உரிமை, அதனை நிராகரிக்கவோ எதிர்க்கவோ இல்லை மனோ எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஆயிரத்து எழுநூறு ரூபாவிற்கு வர்த்தமானி என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
தனிநபர் வருமான வரிக்கு நிவாரணம் ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார்.
ம்.
ஜனகரத்நாயகவுக்கு மூன்று கோடி ரூபாவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி லஞ்சமாக பெற முற்பட்டதாக சிலர் கைது.
ஓ, ஓகே.
ரணிலின் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மாட்டோம் டெலோ புலட் அமைப்புகள் வந்து சொல்லியிருக்கணும்.
ம்.
சஜித்தோடு சம்பிக்க என்ற செய்தி வந்திருக்கு. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பாராளுமன்றம் கலைக்கப்படும். தேர்தல் களத்தில் இரு நாமல் ராஜபக்சக்கள் என்று சொல்லி நாங்க நேற்று சொன்னதை இன்றைக்கு தான் இவே சொல்லி இருக்கிறோம்.
இல்லை, அது இரவு இரவோட அந்த செய்தி வந்ததால இன்றைக்கு தானே இப்படி பேப்பரில் கொண்டு வரலாமே, என்ன?
ஆ அப்படியா?
இல்லாட்டி பிரிண்ட் போட வேணும் திரும்ப.
சிட்டி பேஜ் என்று சொல்லி ஒன்று இருக்கு தெரியுமா?
ஆ ஹா ஹா.
அதிலே கொண்டு வரலாம்.
அதான் இப்போ எல்லா பத்திரிகைகளிலும் அந்த சிட்டி பேஜ் பிரிண்ட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ம்.
சரி, தெரியல. தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, தேர்தலில் ரணில் போட்டியிட தடை விதிக்கப்பட வேண்டும், உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல்.
ஆ.
இது என்ன புது கேஸ்?
ம். அதாவது ரணில் விக்ரமசிங்கா தான் நீங்கள் ஏற்கனவே வாசிச்சிங்களே, அதில் தடை ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ஓ ஓகே.
ஆனால் அதை நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறதா அல்லது எடுத்து விசாரணை செய்கிறதா என்ன நடவடிக்கைன்னு சொல்லி பார்ப்போம்.
சட்டத்தரணி ஷான் ரணசூரி என்றவர் தான் இந்த மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார்.
ஓகே.
ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்கவென பொதுஜன ஐக்கிய முன்னணி உருவாக்கும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆயிரத்தி எழுநூறு சம்பள வர்த்தமானி வெளியானது என்ற செய்தியோடு வேட்பு மனுவில் கையொப்பமிட்டார் ஜனாதிபதி ரணில்.
ம்.
சுமந்திரனோடு இந்திய தூதுவர் கொழும்பில் முக்கிய சந்திப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. என்ன சஜித்துக்கு ஆதரவளிக்க Rishad தீர்மானம். ஓகே, இப்படி இருக்குது தமிழன் பத்திரிகை செய்திகள். இதுல முக்கியமா கந்தர் என்ன சொல்றாருண்டா, இன்றைக்கு யார் யார் இந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுமோ தெரியாது.
என்ன சொல்ற? ம்.
நாற்பதுல எத்தனை போக போதோ புஷ்ஷா போப்பதோ தெரியாது.
ஓ, ஆமாம் ஆமாம், அதான் பிரச்சனை இப்போ.
ஆனாலும் காசை கீசை கொடுத்து செஞ்சு விடுவாங்க.
இல்லை, ஆனால் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
தேர்தல் ஆணைக்குழுவுக்கு காசு கொடுக்க இயலாது, வேற ஏதாவது பண்ணலாம்.
ஆமாம், ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனவே பார்ப்போம் என்ன நடக்குது அது.
ஓகே, தினகரன் பத்திரிகை என்ன, தனிநபர் வருமான வரிக்கு விரைவில் நிவாரணம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையில் புதிய கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசியல் கட்சி உதயம்.
ஓகே.
இந்த செய்தியோடு பங்களாதேஷ் பிரதமருக்கு ஜனாதிபதி ரணில் வாழ்த்து என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
அந்த செய்தியை தொடர்ந்து அரசு ஊழியரின் சம்பள அதிகரிப்பு அரசியல் நோக்கம் எதுவும் இல்லை, நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையின் படியே நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
சம்பள அதிகரிப்பு ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு வர்த்தமானி நேற்று வெளியீடு, ஆட்சேபனை தெரிவிக்க இருபத்தி எட்டு வரை கால அவகாசம் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
நாமல் ராஜபக்சே வேட்புமனுவில் கையெழுத்து இட்டது புகைப்படத்தோடு வந்திருக்கு.
ம்.
வேட்பாளரிடம் மூன்று கோடி லஞ்சம் கோரிய எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சி செயலாளர் கைது.
இரண்டாம் தவணை பாடசாலை விடுமுறை தொடர்பான ஒரு செய்தி வந்திருக்கின்றன. எனவே அந்த செய்திகளோடு நாட்டிலிருந்து கடத்தப்பட்ட தங்கம் சிவகங்கையில் பறிமுதல் வாகனத்தோடு இரண்டு இந்தியர்கள் கைது என்று இன்னும் ஒரு செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை முடிவுக்கு வருகிறது.
சரி,
ரைட்டோ, இவ்வளவுதான் செய்தி. நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கணும். வேட்புமனு தாக்கல்ல நிராகரிக்கப்படாமல் நாற்பது பேரும் போட்டியிட்டு நாற்பது பக்கமா வாக்குகளை உடைச்சு ஒருத்தருக்கும் ஒரு பிரியோசனமும் இல்லாம நாடு நடுச்சந்தியில வந்து ஓ யாரும் ஜனாதிபதி ஆகாம அடிபட்டு தூளுகளால கொட்டுப்பட்டு இப்படி எல்லா சீர்கேடுகளையும் செஞ்சு ஒரு முடிவுக்கு வரணும் என்று வாழ்த்தி கொண்டு நான் போயிட்டு வரேன்.
யாரும் ஜனாதிபதி ஆகாம. ஆ, நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி.
ஓகே.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம்.